ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கன்யர் சுவாதிபோம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபாமாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். ராமானுஜருடைய நூற்றந்தாதியை அனுபவிக்க வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களையும் அடியேன் வருக வருகவென்று இப்பதிவிலே வரவேற்கின்றேன். பாசுரம் 29. கூட்டும் விதியென்று கூடும் கொலோ தென்குருகை பிரான் பாட்டென்னும் வேத பசுந்தமிழ் தன்னை தன் பத்தி என்னோ வீட்டின் கண் வைத்த ராமானுசன் புகழ் மெய்யுணர்ந்தோர் ஈட்டங்கள் தன்னை என் நாட்டங்கள் கண்டு இன்பம் எய்திடவே. கடந்த பாசுரத்துல ஒன்று பார்த்தோம். பாதம் நன்னா வஞ்சகர்கள்னு பார்த்தோம். அந்த எம்பெருமானுடைய திருவடிகளை சேராதவர்கள்னு அர்த்தம். எம்பெருமானுடைய திருவடிகளை யார் நினைக்கவில்லையோ அவர்கள் எல்லாம் வஞ்சகர்கள். அந்த எம்பெருமானுடைய திருவடிகளை நினைப்பவர்கள் எல்லாரும் ஞானிகள். அந்த ஞானிகள் கூட்டத்துல நான் என்னைக்கு போய் சேர போறேனோ அப்படின்னு சொல்றாரு இந்த பாசுரத்துல. அந்த வஞ்சகர்கள் என்ன வஞ்சகர்கள் அப்படின்னு கேட்டா, இந்த ஆத்மா, இந்த சரீரத்துல இருக்கின்ற ஆத்மா தன்னுடையது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க. இல்ல, இந்த சரீரத்தில் இருக்கின்ற ஆத்மா அந்த எம்பெருமானுக்கு உரியது, அவனுக்கே உரியது இந்த ஆத்மா அப்படின்னு எம்பெருமான் சொல்றாராம். இந்த ஆத்மா எனக்குரியது அப்படின்னு சொல்றாராம். இந்த மனிதன் சொல்றானா, இல்லை இல்லை இந்த ஆத்மா என்னுடையதுன்னு. அந்த ஆத்ம ஞானம் இல்லாதவர்கள் அவர்கள். இப்போ அந்த ஆத்ம ஞானம் இருப்பவர்கள் யார்? ஞானிகள். அவங்க கூட்டத்தை நான் எப்ப போய் சேர போறேனோ அப்படின்னு சொல்றார். கூட்டும் விதியென்று கூடும் கொலோ தென் குருகை பிரான். தென் குருகை பிரான் அப்படின்னா அழகான குருகாபுரி என்ற ஊர். இப்போ அதுக்கு பேரு ஆழ்வார் திருநகரி.
அது அழகான குருகைன்னு ஏன் சொல்றாங்கன்னா, பரமபதத்துல நம்மை கொண்டு போய் சேர்க்கின்ற ஊர் அந்த ஊர், அல்லது பரமபதத்துக்கு சமமான ஊர் அந்த ஊர். ஏன்னு கேட்டா அந்த பரமபதத்தை நமக்கு காட்டி கொடுத்ததே அந்த ஊரில் பிறந்த நம்மாழ்வார் தான். அவரால் தானே இந்த 4000 பாடல்களும் வெளியே வந்தது இல்லையா? அப்போ அந்த ஊர், அவர் பிறந்த ஊர், அந்த மண், அந்த மண்ணுக்கு அவ்வளோ ஒரு பெருமை. அதனாலதான் தென் குருகை பிரான், அந்த தென் குருகைக்கே தலைவனாக இருக்கின்ற, அந்த குருகாபுரிக்கு தலைவனாக இருக்கின்ற பிரான் நம்மாழ்வார். அவர் என்ன சொல்றாரு? பாட்டென்னும் வேத பசுந்தமிழ் தன்னை அவாவற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன் என சொல்லுகின்றபடி அவர் அருளி செய்த பாட்டு என்னும் வேத வடிவான செந்தமிழாய் உள்ள திருவாய்மொழி, அதைத்தான் பாட்டுன்னு சொல்லணும். வேதத்தினுடைய பொருள் அத்தனை அந்த திருவாய்மொழியில சொல்லியிருக்கார் அந்த குருகூர் சடகோபன் நம்மாழ்வார். வேதத்தினுடைய சாரம், அதாவது சாம வேதத்தினுடைய சாரத்தை அது அப்படியே வடமொழியில இருக்கு, சமஸ்கிருதத்துல. அந்த சாரத்தை பிழிஞ்சி ரசமாக்கி அப்படியே தமிழ்ல கொடுத்திருக்கார் நம்ம திருவாய்மொழி என்ற பாடல்கள். அதான் பாட்டென்னும் வேத பசுந்தமிழ் தன்னை. வேதத்துல என்ன சொல்லியிருக்கு அது பூரா எந்த இடத்துல எடுத்தாலும் அந்த வேதத்தினுடைய பொருளை திருவாய்மொழியில கொண்டு வந்து கொடுத்துருக்கார். என்ன ஒரு ஞானம், என்ன ஒரு அறிவு. எத்தனை வயசு? 32 வயசு தான் இருந்தார். 16 வயசு வரலும் பேசவே இல்லை. 16 வயசுக்கு மேலதான் பேசினாரு. அந்த 16 ஆண்டு காலங்கள்லேயே மீதி இருக்கின்ற அந்த 16 ஆண்டு காலங்கள்லேயே அந்த 4000த்தையும் கொடுத்து அந்த இறைவனை நமக்கு உணர்த்தி திருவாய்மொழியை கொடுத்து 4 வேதங்களின் சாரத்தை புழிஞ்சு கொடுக்குறாப்புல 4 கிரந்தங்களையும் செஞ்சாரு நம்மாழ்வார். தன் பத்தி என்னும் வீட்டின் கண் வைத்தார். அதெல்லாம் மறந்துட்டா ஒரு கணம் ஒரு யுகம் போல இருக்கும்படி உயர்ந்த பக்தி. எல்லாருடைய பக்தி போல இல்லை, எம்பெருமானின் உண்மையான இயல்புகள், குணங்கள், அதனுடைய சிறப்பை அறிந்தவர் எம்பெருமானாரின் பக்தி.
அந்த பக்தி எதன் மூலம் வந்தது? திருவாய்மொழியின் மூலம் வந்தது. வீட்டின் கண் வைத்த, நம்ம வீட்டுக்குள்ள நிறைய நகை சொத்து இருக்கு, ரத்தனங்கள்லாம் வச்சிருக்கோம், நவரத்தனங்கள். அதை என்ன பண்ணுவோம்? தூக்கி எரிஞ்சிருவோமா? அழகா ஒரு டப்பால போட்டு பத்திரப்படுத்தி விற்போம் இல்லை? அந்த மாதிரி பக்தியாக வீட்டில் வைத்து கொண்டிருக்கிறவர் நம் ராமானுஜர். அந்த திருவாய்மொழியின் அர்த்தம் பூரா அந்த எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை எல்லாம், இந்த அர்த்த பஞ்சகத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அந்த திருவாய்மொழியை தன்னுடைய பக்திங்கிற வீட்டுக்குள்ள வச்சு பாதுகாத்துக்கிட்டு வர்றவர் நம்ம ராமானுஜர். அப்படிப்பட்ட ராமானுஜருடைய புகழ், அந்த எம்பெருமானாரின் புகழ், அந்த திருவாய்மொழியை எப்பொழுதும் விளக்கிட்டே இருப்பாராம். அதனுடைய சாரமான பொருளை உபதேசிச்சுக்கிட்டே இருப்பாராம். அந்த பாசுரங்களை கொண்டு வேத விளக்க காட்டுறாராம், வேதத்துக்குரிய விளக்கத்தை காட்டுறாராம். திருக்குருகை பிரான் பிள்ளான் அவர் மூலம் இவருடைய மானசீக புத்திரன், தத்துப்புத்திரன், இவர் குழந்தை கிடையாது. அந்த தத்துப்புத்திரனை வச்சு அந்த திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் பண்ண வச்சாராம். அந்த மாதிரி சிறப்பான புகழை உடைய மேன்மையை உடையவர் நம்முடைய எம்பெருமானார். அந்த திருவாய்மொழியை தன்னுடைய மனசுல பக்திங்கிற பெட்டிக்குள்ள வச்சு பாதுகாத்து வச்சிருக்கிறவர். எல்லாருக்கும் அது விளக்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவராக இருந்தார். மெய்யுணர்ந்தோர், உண்மையான அறிவை உணர்ந்த பெரியோர்களுடைய ஈட்டங்கள், ஈட்டங்கள்னா அவருடைய கூட்டம், அவருடைய சேர்க்கைன்னு அர்த்தம். யாரு? கூரத்தாழ்வான், முதலியாண்டார், மற்ற இருக்கின்ற ஏகாங்கிகள், ஸ்ரீ வைஷ்ணவர்கள், ஆண்டாள் கோஷ்டியினர், பெண்கள், சாதுக்கள் எல்லாரும் இப்படி திரண்டுள்ள அடியார்கள் கூட்டம். ஈட்டம்னா திரள், கூட்டம், அடியார்களுடைய கூட்டம். அதை கண்ணார கண்டு அத்தனை கூட்டம் சத்சங்கம் நடக்குது, இவ்வளோ பேர் அங்கே இருக்காங்க, போகிறதும் வர்றதும் அத்தனை பேரும் பேசுகிறதும், அதுக்கு வியாக்கியானம் சொல்கிறதும், அதை படிக்கிறதும் ஓதுறதும் பாட்டாக பாடுறதும், இப்படிப்பட்ட இடம். அந்த இடத்துல அவ்வளோ அந்த கூட்டம் திரள் திரளாக நடந்துட்டு இருக்கப்போ அதெல்லாம் என் கண்ணார கண்டு பணிந்து இன்பம் எய்திடவே, அதெல்லாம் நான் போய் பார்த்து இதெல்லாம் நான் அனுபவிக்கணும் இல்லையா? முன் சரீர தொடர்புல ஏற்பட்ட இன்ப துன்பங்கள் ஒழிஞ்சு, போன பிறவியில் ஏற்பட்ட இன்ப துன்பங்கள் அதெல்லாம் ஒழிஞ்சிடணும். இந்த ஞானியர் கூட்டத்தை பார்த்து நான் சந்தோஷப்படணும்.
மெய்யடியார் தம் ஈட்டம் கண்டிட கூடுமேல் அது காணும் கண் பயனாவதே அப்படின்னு சந்தோஷப்படணும். நான் இவங்களோட நான் போய் என்னைக்கு சேருவனோ, கூட்டும் விதி என்று கூடுங்கொலோ, இவங்க கூட நான் சேர்ந்திருக்கிற விதி என்னைக்கு வருமோ தெரியலையே, கூட்டும் விதி என்று கூடுங்கொலோ, என்னைக்கு தான் அது எனக்கு கூடுமோ தெரியல. இப்படிப்பட்ட ஞானியர்களோட நான் சேர்ந்திருக்கிறதுக்கு அந்த வஞ்சர்க்கு அரிய நன்னா அவங்கள விட்டுரு, இந்த அவங்ககிட்ட இருந்து விலகி நான் இந்த கூட்டத்துல சேரணும், அது என்னைக்கு தான் எனக்கு முடியுமோ தெரியலையே அப்படின்னு சொல்றாரு இந்த பாசுரத்துல திருவரங்கத்து அமுதனார். கூட்டும் விதி என்று கூடும் கொலோ தென்குருகை பிரான் பாட்டென்னும் வேத பசுந்தமிழ் தன்னை தன் பத்தி என்னும் வீட்டின் கண் வைத்த ராமானுஜன் புகழ் மெய்யுணர்ந்தோர் ஈட்டங்கள் தன்னை என் நாட்டங்கள் கண்டு இன்பமெய்திடவே. பாசுரம் 30. இன்பந்தரு பெருவேடு வந்து எய்தில் என் எண்ணிறந்த துன்பம் தரு நிறையாம் பல சூழிலென் தொல்லுலகில் மண்பல் உயிர்கட்கு இறையவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் ராமானுஜன் என்னை ஆண்டனனே. பாசுரம் 29ல அந்த எம்பெருமானாருடைய சிஷ்யர்களாக இருக்கின்ற அந்த பெரியோர்களுடைய ஈட்டங்கள் அந்த கூட்டத்துல நான் எப்போ சேருவனோன்னு சொல்றாரு இல்லையா? கூரத்தாழ்வான், முதலியாண்டார், எம்பார் எல்லாம் இருக்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல நான் எப்போ போய் சேருவனோன்னு வருத்தப்படுறாரு. அதை கேட்ட உடனே அவர் கேட்குறவங்க மற்றவங்க கேட்குறாங்க, இந்த ஞானியர்களை கண்டு ஆனந்தம் அடைவது எப்போ அப்படின்னு அவர் வருத்தப்படுறதை பார்த்து மற்றவங்க அவர்கிட்ட கேட்குறாங்களாம், உமக்கு இவ்வளோதான் ஆசையா, இன்னும் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்களாம். அப்போ அவர் சொல்கிறாராம், இந்த பிறவிக்கடல்ல உழலுகின்ற இந்த உயிர்களுக்காக நமக்கெல்லாம் தலைவராக இருக்கின்ற அந்த எம்பெருமானை, இந்த உலகத்துக்கே தலைவன் எம்பெருமான், அந்த எம்பெருமானை நமக்கு காட்டி கொடுத்தவர் ஸ்ரீபாஷ்யம் போன்ற கிரந்தங்கள் மூலம் நமக்கு காட்டி கொடுத்து உண்மை பொருள் இதுதான் அப்படின்னு சொன்ன நம்ம ராமானுஜர் எந்தவித பலனையும் எதிர்பார்க்காம சொல்லிட்டு இருக்காரே. அந்த எம்பெருமானாருடைய அடியேன் நான் அவருக்கு தாசன் நான், என்னை அவர் அடிமையாக்கிக்கிட்டாரு. இனி இந்த இன்ப துன்பங்கள்லாம் வேற என்ன ஆசை எனக்கு இருக்க போறது? வேற ஒன்றும் கிடையாது, மற்றது எதையுமே நான் நினைக்க மாட்டேன். வேற ஏதாவது ஆசை இருக்கான்னு கேட்குறீங்களே, எனக்கு என்ன ஆசை இருக்கு? எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு இந்த பாசுரத்துல. தொல் உலகில் மண் பல் உயிர்கட்கு, தொன்று தொட்டு வருகின்ற பழமையான உலகம், யுக யுகங்கள் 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 தோறும் இருக்கின்ற இந்த உலகம், அது எந்த யுகத்திலையுமே அங்க இருக்க மக்கள் அதை உணரவே இல்லை. அந்த எம்பெருமானை, அந்த பரமாத்மாவை உணராமல் இரு வினைகளுக்கு உட்பட்டு இரு வினைகளுக்கு உட்பட்டு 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 அறியாமைங்கிற பிறப்பு கடல்ல அழுந்தி கிடக்கிறாங்க ஜீவன்கள். இந்த ஜீவாத்மாக்கள் எப்பவுமே அது கொஞ்சமாவது எம்பெருமானை பத்தி, அந்த பரமாத்மாவை பத்தி கொஞ்சமாவது தெரிஞ்சாதான் அவங்க இந்த பிறவிங்கிற கடல்ல இருந்து வெளியே வர முடியும். இல்லையே, இந்த ஜீவர்களுக்கு அவன்தான் இறைவன், அந்த பரமாத்மா இவன்தான், எல்லா உயிருக்கும் தாயாக இருப்பவன் தான் ஒருவனே அப்படிங்கிற அந்த ஆதி மூலத்தை பரமாத்மாவை மாயன் என திருவிக்கணமாய் நரசிம்ம அவதாரமாய் ஜடாயுக்கும் வீடு பேறு கொடுத்தவன், கடல்ல அணை கட்டி சீதா பிராட்டியை மீட்டவன், புல்லெரும்பு ஆதி உயிர்களுக்கு மேலான கதி தந்தவன், கோவர்த்தன மலையை கொடையாக பிடித்தவன். இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் மனுஷனால செய்ய முடியுமா சொல்லுங்க? அந்த பரமாத்மாவால தான் செய்ய முடியும். அதனாலதான் அவன் இந்த அப்ராக்கிருத மேனி எடுத்து இந்த பூமியில பிறந்து வந்து இந்த செயல்களெல்லாம் செய்ததுனால மாயன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட வியக்கத்தக்க செயல்களை செய்கின்ற எம்பெருமான் தொல் உலகில் மண் பல் உயிர்கட்கு மாயன் என மொழிந்த அன்பன். மாயன் இவன்தான், அந்த பரமாத்மாதான் இத்தனையும் பண்ணார் என்று மொழிந்த அன்பன் யாரு? நம்முடைய ராமானுஜன் தானே. அது எப்படி எல்லாருக்கும் மொழிந்தார்? ஸ்ரீபாஷ்யம் முதலான கிரந்தங்கள் மூலம் 9 கிரந்தங்கள் பண்ணாரு. திருவாய்மொழிக்கு அர்த்தம் சொன்னாரு. மக்களை உட்கார வச்சு தன்னுடைய சிஷ்யர்களை ஸ்ரீபாஷ்யத்தினுடைய வேதாந்த பொருளை எடுத்து சொன்னாரு. வேத விளக்கு இவன் தான் எடுத்து காமிச்சாரு. தன்னுடைய திரிதண்டங்கள் மூலம், தான் போட்டு கொண்டிருக்கின்ற அந்த பூணூல் மூலம், மங்கள சூத்திரங்கள் மூலம் எல்லாவற்றையும் விளக்குனாரே நம்முடைய ராமானுஜர்.
அப்படி இந்த உலகத்துல இருக்கிறவங்களுக்கு அருள் செய்தும் போதித்தும் போன மிக்க அன்புடையவர் அனகன். அனகன்னா குற்றமற்றவன் பொருள். பொருள், பூஜை, புகழ் போன்ற எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாதவன் உபதேசம் பண்றான் ராமானுஜன். அதனால அவன் அனகன் அப்படின்னு சொல்றார். ராமானுஜன் எம்பெருமானார் என்னை, அந்த எம்பெருமானாராக இருக்கின்ற அந்த ராமானுஜர் என்னை, நான் ஒரு கடையன், கடைத்தலையன் இருக்கேன், எந்த தகுதியும் இல்லாம ஒரு மூலையில கிடக்கிறவன் நான், என்னை தகுதியில்லாது மாறுபட்டு நடக்கின்ற என்னை, இதுவரையிலும் எதிர்த்து நின்ற என்னை, இதுவரையிலுமே நான் எதிர்த்து தான் நின்றுட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட என்னை தன்னை எவ்வளவு தாழ்ச்சியா சொல்லிக்கிறார் அமுதனார். ஆண்டனனே தாமாக வந்து என்னை ஆட்கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு பெரும் பாக்கியம் எனக்கு கிடைச்சதுக்கு பிறகு இன்பம் தரு பெருவீடு வந்து எய்தில் என், அந்தமில்லாத பேரின்போன்னு சொல்றமே, இன்பம் தரு பெருவீடு, அந்த மோட்சபதம், ஆனந்த ஆனந்த வடிவமா இருக்கின்ற வீடு பேரு. அது கிடைச்சா கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்ன, அதில் நான் ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டேன். இன்பம் தரு பெருவீடு வந்து எய்தில் என், அது வந்தா என்ன வராட்டி என்ன, எனக்கு இவருடைய எம்பெருமானார் என்னை ஆட்கொண்டாரே இது போதாதா எனக்கு? என் இறந்த துன்பம் தரு நிறையம் பல சூழிலன், என்னிலே அடங்காத, இவ்வளவுதான் சொல்ல முடியாத எண்ணிறந்த துன்பம், இவ்வளவுதான் எண்ணிக்கை இல்லாத துன்பம் தருகின்ற நரகங்கள், துன்பம் தரு நிறையம், நிறையம்னா நரகம், பல சூழிலன் என்னை வந்து சுத்திக்குது. எவ்வளோ நரகங்கள் என்னை வந்து சுத்தாலும் எனக்கு அதை கவலையப்பட மாட்டேன். மோட்சபதம் கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்ன, இந்த பல துன்பங்களை தருகின்ற இந்த நரகம் என்னை வந்து சுத்திக்கிட்டா என்ன, சுத்தலைன்னா என்ன, அதெல்லாம் நான் ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டேன். ஏன்? என்னை ராமானுஜர் ஆட்கொண்டு விட்டார், எனக்கு அது ஒன்னே போதுமே அப்படின்னு சொல்றாரு. இந்த இன்ப துன்பங்களை கணிசியாமல் நினைக்காமல் எம்பெருமானாருக்கு ஆட்படுவதே பெரும் பேரு அப்படின்னு நினைக்கிறார் அமுதனார் இந்த பாசுரத்துல. வேற எதுவும் தேவையே இல்லை, எம்பெருமானார் அவர் என்ன ஆட்கொண்டார் அது போதும், வேற எதுவுமே எனக்கு வேண்டாம்.
இன்பம் தரு பெரு வீடு வந்து எய்தில் என் எண்ணிறந்த துன்பம் தரு நிரயம் பல சூழிலென் தொல் உலகில் மண்பல் உயிர்கட்கு இறையவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் ராமானுஜன் என்னை ஆண்டனனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வாராச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். நாளை மீண்டும் அடுத்த பாசுரத்திலே சந்திப்போம். அடியேன் சேலம் ஷியாமலா ராமானுஜதாசி.